ஊடகத்துக்கு தயவு செஞ்சு ஒரு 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 தாழ்மையான வேண்டுகோள் வச்சுக்கிறேன். தயவு செஞ்சு அறம்னா என்ன, அறத்தின் வழினா என்ன நடந்துக்குங்க. நீங்க உங்களுக்கு ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக நடந்துக்கணுன்றதுக்காக இப்படி தரங்கட்டெல்லாம் நடந்துக்காதீங்க. உண்மையை உங்க மனச்சான்றின்படி சொல்லுங்க. பெரியார் சொன்ன வார்த்தையும் அண்ணன் சீமான் அவர்கள் தலைவர் பிரபாகரனுடைய அண்ணன் மகனை பற்றி சொன்ன வார்த்தையும் ஒரே வார்த்தையா? அப்படி தலைவருடைய அண்ணியை கொச்சைப்படுத்துகிறாருன்னு இந்த மனுஷபுத்திரன் 200 ரூபா ஊப்பி சொன்ன வார்த்தை ஒரே வார்த்தையா? அப்படி ஒரே வார்த்தையை நீங்க அதுக்கு மனுஷபுத்திரன் சொன்ன வார்த்தைக்கு பீப் போட்டுட்டு அண்ணன் அப்படி சொல்லலை, தலைவரின் அண்ணன் மகனை பிக்காளி பையன் தான் சொன்னாங்க கார்த்தி சொல்லும்போது நீங்க ஏன் பீப் போடலை? அப்போ பிக்காளி பையன்றது பீப் போட வேண்டிய அவசியம் இல்லைன்னா காலையில அண்ணன் பேசின காணொலிக்கு எதுக்கு நீங்க பீப் போட்டீங்க? இங்கே நல்லா புரிஞ்சுக்கிங்க, அண்ணன் சீமான் அவர்கள் பெரியார் அவர்களை விமர்சனம் பண்ணல, அம்பலப்படுத்துற. இங்க பீப் போட வேண்டியது அண்ணன் சீமான் அவர்கள் பேச்சுக்கள்ல, பெரியார் பேசிய பேச்சுக்களுக்கு தான் பீப் போடணும்.